அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன்ப்பா சண்முகம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? குடும்பத்தோட வந்து நிக்கிறீங்களே.
ஆமா ஐயா, நம்ம வீட்டில் அடுத்து கல்யாண வேலை ஆரம்பிக்கணும் இல்லையா, அதான் நல்ல நேரம் பார்த்து கொடுப்பீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பார்த்துடலாம்ப்பா. யாருக்குப்பா பார்க்கணும்?
ஐயா ஜாதகம் கொடுத்துருக்கோம்ல, ஐஸ்வர்யான்ற பொண்ணுக்கும் அரவிந்துங்கிற பையனுக்கும் பொருத்தம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த நாள்ல கல்யாணம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு என்னப்பா சண்முகம், பார்த்துடலாம். இதோ இப்பவே பார்த்து சொல்றேன்.
சரிங்க ஐயா.
அட ஜாதகம் நல்லா பொருந்திருக்கேப்பா, எப்படி பிடிச்சிங்க?
நாங்க எங்க ஐயா பிடிச்சோம், அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சு. ரெண்டு பேரும் விரும்புறேன்னு சொன்னாங்க. சரி, ஏன் விரும்பின பிள்ளைங்களை பேச்சு வைக்கணும், அதான் நான் நாள் குறிச்சு கொடுத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிடலாமேன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
நல்லா இருக்குப்பா ஜாதக பொருத்தம். இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் எழுதி வச்ச மாதிரி ஜாதகம் பொருந்தி இருக்கு தெரியுமா? இனிமே இந்த பையன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த பொண்ணு போற நேரம் அந்த பையன் மேன்மேலும் உயரத்துக்கு வருவான்ப்பா. இந்த பொண்ணோட ஜாதகம் ரொம்ப அருமையான ஜாதகம்ப்பா. இந்த பொண்ணோட ஜாதகத்தைப்படி அந்த பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போற இடத்துல அந்த பொண்ணால பெருமை தான் வந்து அந்த குடும்பத்துக்கு சேரும். நல்லா இருப்பாப்பா. அவங்க குடும்பமும் நல்லா மென்மேலும் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க.
ஐயா இவங்க ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தம் இருந்தா போதும் ஐயா. இவங்களுக்கு காசு பணத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. இவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா இருந்தா அதே போதும் ஐயா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.
புரியுதுப்பா தம்பி. நான் இந்த ஜாதகத்துல இருக்கிறத மொத்தமா சொல்லி தானே ஆகணும், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்க யாருக்கும் தெரியாதது இல்ல, பையன் வந்து போலீஸா இருக்கான். கண்டிப்பா அவனோட வேலை பொறுத்த வரைக்கும் நினைச்ச நேரத்துக்கு எந்த ஒரு முடிவு பண்ணாலும் அது நடத்த முடியாது. இந்த பொண்ணு வந்து எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுற பொண்ணாலாம் இருக்க மாட்டாப்பா. அந்த பையனோட வேலைக்கும் சரி அவனுக்கும் சரி நல்லா ஒத்து போய் அவனை வந்து நல்லா பார்த்துப்பா. என்னன்னா சின்ன சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும், இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும்பா ரெண்டு பேருக்கும்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு ஐயா. என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருந்தா அது மட்டும் எனக்கு போதும்.
நீங்க கவலையே படாதீங்க, அதெல்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தும் போவாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் நல்ல பாசமாவும் இருப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கையை நினைச்சுலாம் நீங்க கஷ்டப்பட வேண்டாம்.
<laughs> சரிங்க ஐயா. அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. ஏன்னா சீக்கிரமாவே கல்யாணத்தை வச்சுட்டா என் மருமகளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பாக்குறோம்.
அதுக்கு என்ன, பார்த்துட்டா போச்சு. ஒரே நிமிஷம் இருங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாதகப்படி வர முதல் முகூர்த்தம் செட் ஆகாது. ரெண்டாவது முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. அதனால முதல் முகூர்த்தம் இன்னொரு 10 நாள்ல வருது. ரெண்டாவது முகூர்த்தம் அடுத்த 5 நாள், இன்னொரு 15 நாள்ல வருது. அதனால நீங்க அந்த முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருப்பாங்க.
சரிங்க ஐயா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு 15 நாள்ல அப்போ என் பிள்ளைக்கு கல்யாணம். அப்போ என் புள்ள கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமே நான் ஊருக்கு போறேன்.
ஆனாலும் அண்ணா, 15 நாளில் எப்படி எல்லா கல்யாண வேலையும் பார்க்க முடியுமா? நாள் ரொம்ப கம்மியாக இருக்கே. நீங்கள் எதுக்கு அண்ணி கவலைப்படுறீங்க? நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். இவ்வளோ பேர் இருக்கோம், கல்யாண வேலை ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தா கூட சீக்கிரமாக பார்த்துடலாம் அண்ணி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாம் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணிடலாம்.
ம் சரிப்பா. அப்போ அந்த முகூர்த்த டேட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா சண்முகம்?
ஆ சரிங்கண்ணா, கண்டிப்பா அந்த டேட்டே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இத்தனை பேர் இருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிடலாம். எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆள் வேணும்னா கவலையே பட வேண்டாம். நம்ம வீட்ல இருக்க இத்தனை பேரே போதாதா?
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാക്കലികൾ മൂലവേ.
அப்போ என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இனி ஒரே ஜாலி தான்.
തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே.
அர்ஜுன், நீ தான்ப்பா முன்னாடி நின்று எல்லா வேலையும் பார்க்கணும். என்ன அங்கிள் என்கிட்ட போய் இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க? ஐஷுவோட கல்யாணம் நான் முன்னாடி நிக்காம வேற யார் அங்கிள் பண்ணுவாங்க? நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன் அங்கிள், நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்க ஜாலியா ரெஸ்ட் எடுங்க. கல்யாணத்துக்கு தேவையான எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அங்கிள்.
<laughs> நீ இருக்கப்ப எனக்கு என்னப்பா கவலை?
சரிப்பா, அப்போ நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க. என்னத்த இது, நாம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் மச்சானையும் ராதிகாவையும் காணுமே, இன்னுமா வராங்க?
இதில் என்ன இருக்குப்பா அஜய், ரெண்டு பேரும் பொறுமையாக வரட்டும். மருமக அம்மா வீட்டிலேருந்து வரா, உடனே வரணும்னு அவளுக்கும் மனசு வருமா என்ன? அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் பொறுமையாக வரட்டும்.
<laughs> சரிங்க அத்தை.
ஏதாச்சும் குடிக்கிறியாப்பா? போய் எதா கொண்டு வரட்டுமா?
<laughs> சோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்களே உடம்பு முடியாம இருக்கீங்க, நீங்க எதுக்கு போய் கிச்சன்ல பார்க்கணும்? ஒன்றும் வேண்டாம் அத்தை, வரப்ப தானே சாப்பிட்டுட்டு வந்தோம். சரி அத்தை, மச்சான் எப்போ ஊருக்கு போறாராம்? ஸ்ட்ரைக்லாம் முடிஞ்சிருச்சா?
எனக்கு அதை பற்றி இன்னும் எதுவும் தெரியலப்பா. பையன்கிட்ட சரியாக பேச முடியல, வேலை வேலைன்னு பிஸியாகவே இருக்கான். அங்கே நேரில் போய் ஒர்க் பண்ண முடியாதுல்ல, ஸ்ட்ரைக் நடக்கிறனால வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறான் போல். அதனால் கொஞ்சம் வேலை அதிகமாகிட்டு இருக்குப்பா. வீட்டுக்கு வந்தால் தான் கேட்கணும்.
ஓ அப்படியா, சரி சரிங்க அத்தை. இன்னும் ஒரு 2 நாள் கூட இருந்தா கூட அவங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும்.
பின்ன இருக்காதாப்பா, பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டு அவ்வளோ தூரம் இருக்கான். அவனுக்கு வீட்டில் இருக்கிற வரையும் சந்தோஷமாக தானே இருக்கும்.
ம் சரிதாங்க அத்தை.
அம்மா,
அடடே வாங்கப்பா, வந்துட்டீங்களா? நல்லா இருக்கியாப்பா?
நாங்க நல்லா இருக்கோம்மா. உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு கால் வலி, பரவாயில்லையா?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன். ராதிகா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை. சரி சரி, என் பேரனை குடுமா, எவ்வளோ நாளாச்சு என் பேரனை தூக்கி. செல்லக்குட்டி, இந்த ஆயா கிட்ட வாங்க. என் தங்கக்குட்டி எப்படி இருக்கீங்க? இந்த ஆயாவை மிஸ் பண்ணீங்களா? அத்தை உங்களை மிஸ் பண்ணானா? அதானே என் தங்கப்பிள்ள அப்படிதான் சொல்லுது, செல்லம். உம்மா, உம்மா. அப்புறம் ராதிகா, வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாருமே நல்லா இருக்காங்க அத்தை.
அஜய், நல்லா இருக்கியாடா?
ஆ நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஒரு மாசம் மாமியார் வீட்ல இருந்துட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
<laughs> நல்லா இருக்கேன் அஜய். எனக்கு என்னப்பா, மாமியார் வீட்டில் நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அப்புறம் என்ன குறை இருக்கும் நீயே சொல்லு. அது இல்லாம நான் ஒன்றும் ஒரு மாசம் அங்கே இல்லையே, 15 நாள் 20 நாள் என் பொண்டாட்டி அங்கே இருந்தா. நான் என்ன ஒரு வாரம் மட்டும்தான் இருந்திருப்பேன். அதுவும் குலதெய்வம் கோவிலுக்கு போறாங்கன்னு சொன்னனால ஒரு மாப்பிள்ளையா நான் இருந்துதானே ஆகணும். இல்லைனா நல்லா இருக்காது பாத்தியா?
ம், அதுவும் கரெக்டு தான் மச்சான். அப்புறமா ராதிகா, நீ எப்படி இருக்க?
ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேனா.
என்ன இவ எப்பவும் நம்மளை பார்த்தா ஒரு ரவுண்டு பின்னாடி தான் நிப்பா, எப்பவும் மூஞ்ச உருன்னு தான் வச்சிருப்பா, சோகமா தான் இருப்பா. என்னை பார்த்து தைரியமா ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டாளே. இன்னைக்கு என்னன்னா தைரியமா அதுவும் சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட பேசிட்டு இருக்கா. என்னவா இருக்கும்?
என்ன அஜய், ஏதோ தீவிரமா யோசிக்கிற மாதிரி தெரியுது.
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான், நான் போய் என்ன யோசிக்க போறேன்?
அது ஒன்றும் இல்லை மாமா, அண்ணா பாவம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ரெண்டு பேரையும் பார்க்குறாங்கல்ல, அதான் ஒரே யோசனையாக இருக்காங்க போல, என்ன நடந்திருக்கும்னு. அப்படி தானேண்ணா?
என்ன இவ ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கே. நாம பண்ணது எல்லாத்தையும் புருஷன்கிட்ட எதுவும் சொல்லிட்டாளா? சேச்சே, இவளாவது சொல்றதாவது. அவளுக்கெல்லாம் அந்த தைரியம் இருந்திருந்தா எப்பவோ சொல்லியிருக்க போறா. சொல்லியிருந்தா இவன் நம்ம கிட்ட எல்லாம் நார்மலா பேசிட்டு இருக்க ஆள் கிடையாது. இந்நேரம் என்னனாலும் பண்ணிருக்கலாம். அவளாவது சொல்லியிருக்கிறதாவது. இருந்து கோடி சந்தோஷமா. <laughs> உன் புருஷன் இன்னும் 2 நாளோ 3 நாளோ ஊருக்கு கிளம்பி போக போறான். அதுக்கப்புறம் நீ தனியா தானே இருந்தாகணும். அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்டி உன்னை.
என்னாச்சு அஜய், ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான். சரி டைம் ஆச்சு மச்சான், நான் அத்தை விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். நான் அப்படியே கிளம்புறேனே.
அட பரவாயில்ல அஜய், இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் தங்கிட்டு போங்க. இதுல என்ன இருக்கு, இது உங்க அத்தை வீடு தானே. என் அம்மாவை கொண்டு வந்து இங்க விட்டுட்டுலாம் உடனே கிளம்புனீங்கன்னா நல்லா இருக்குமா? என் பொண்டாட்டின்னா கொஞ்ச நேரத்துல நல்லா வாய்க்கு ருசியா சூப்பரா சமைச்சு போடுவா. சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு போங்க.
நீங்க இவ்வளவு ஆசைப்படுறப்ப எனக்கு என்ன மச்சான் கவலை? சரி தாங்கிட்டே போறேன்.
டேய் என்னடா நீ, பாவம் அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க. மருமகளை உடனே கிச்சனுக்கு போய் சமைனா அவளால் சமைக்க முடியுமா? அதெல்லாம் வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், நாளைக்கு சமைக்கட்டும் அவ. இன்னைக்கு ஏதாச்சும் வெளியவே வாங்கி சாப்பிட்லாம். <laughs> என்ன அத்தை நீங்கள், பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, நம்ம போய் எதுக்கத்தை வெளியே வாங்கணும்? கொஞ்ச நேரத்தில் நான் சமைச்சிட்றேன். வரப்பவே காய்கறிலாம் வாங்கிட்டு தான் அத்தை வந்தேன். அது இல்லாமல் அண்ணி அங்கே மாவெல்லாம் ஆட்டி கொடுத்து விட்டுருக்காங்க 2 நாளைக்கு ஆகிற மாதிரி. ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, பார்த்துக்கலாம். <laughs> சரிம்மா, நீ என்ன சொன்னால் கேட்கவா போகிறேன், உன் இஷ்டத்துக்கு பண்ணு.
சரிம்மா, உங்களுக்கும் உடம்பு சரியில்லைல்ல, நீங்களும் கொஞ்ச நேரம் போய் படுங்க. பையனை கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு போய் படுக்க வைக்கிறேன்.
ஆ சரிப்பா.
அம்மு, டயர்டா இருந்தா சொல்லுடி, வெளியவே வாங்கிடலாம்.
அட சும்மா இருங்க மாமா, வெளியே போய் வாங்கிட்டு. அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லை, ஹோட்டல் சாப்பாடுலாம் கொடுத்தா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்ன கொஞ்ச நேரத்தில் நான் சமைச்சிடுவேன். சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா மாமா, கட கடன்னு செஞ்சிடுவேன், நீங்கள் கவலையே பட வேண்டாம். ம்
சொன்னா கேட்கவே மாட்டடி அம்மு. சரி, வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போய் சமை. இப்பதான் 11 மணி ஆகுது, அதுக்குள்ளே போய் சமைக்கிறேன் நிக்காத.
சரிங்க.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான்
டேய் ஆமாடா, ஐஷுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆகும் நானுமே எதிர்பார்க்கல. கடைசியில பார்த்தா இன்னும் 15 நாள்ல கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அதனால கிளம்பி வந்துடுடா மச்சான். நீ இருந்தாதான் எனக்கு அங்கேயும் இங்கேயும் போறதுக்கு கரெக்டா இருக்கும், பாத்துக்கோ.
டேய், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்டா. இருந்தாலும் நான் வேற பிரியா கிட்ட ஒரு வாரம் இருந்துட்டு போகலான்னு சொன்னேன்டா. இப்போ 3 நாளில் கிளம்பலான்னு சொன்னா அவள் என்ன சொல்லுவாளோ எனக்கு தெரியல. சரி, அவள் வேணா இங்கே இருக்கட்டும், நான் மட்டும் கிளம்பி வந்துடுறேன். நான் வந்து நம்ம வீட்டில் தங்கிக்கிறேன். ஸோ எல்லா வேலையும் கடகடன்னு பார்த்துடலாம்ல. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அப்போனா பிரியா வேணா அங்கே விட்டுட்டு வா. அவளுக்கு இங்கே வந்தாலும் நம்ம எந்த வேலையும் கொடுக்க போகிறதில்ல. அதனால அவள் வேணா அங்கே இருக்கட்டும், நீ மட்டும் வந்துடுடா மச்சான். நான் ஏன் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோடா. 15 நாளில் கல்யாணம்னா எவ்வளோ வேலை இருக்கும். நீ இருந்தாதான்டா எனக்கு நல்லா இருக்கும். மாமாவும் இன்னைக்கு தான் ஊருக்கு போனாரா, அவரை திடீர்னு உடனே எல்லாம் கூப்பிட முடியாது. அவங்களுக்கு இன்னும் நான் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது கூட. சொன்னாலும் அவங்க இப்போ உடனே வர முடியாதுல்ல. எப்படியும் அவங்க 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி தான் வருவாங்க. அதான் நீ இருந்தா தான்டா மச்சான் கரெக்டாக இருக்கும். கரெக்டு தான்டா நீ சொல்கிறதும். சரி, நான் பிரியா கிட்ட சொல்லிட்டு இன்னைக்கே கிளம்பி வரேன். ஆஃபீஸ் வந்துரு. ஆஃபீஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம சேர்ந்து வீட்டுக்கு போய்க்கலாம். ஓகேவா? ஓகேடா. டேய் சரி, அதெல்லாம் ஓகே. பட் ஆஃபீஸில் லீவ் கேட்டால் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியலையே. அதுவும் கரெக்டு தான். நம்ம கேட்டு தான்டா மச்சான் பார்க்கணும். ஏய் ஏய் என்னாச்சுடா? அது அது ஒன்றும் இல்லைடா. இங்கே சரிடா மச்சான், நீ ஆஃபீஸ் வந்துரு, பார்த்துக்கலாம். ஏய், நல்லா தானே பேசிட்டு இருந்த, திடீர்னு கத்துற, என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்கிற. ஏய், என்னடி பண்ற, கையெடுறி. டேய் மச்சான், நீ பிரியா கிட்ட கேட்டுட்டு ஆஃபீஸ் வந்துரு, அங்க பேசிக்கலாம். ஷூ, சும்மா இருடி.
ம்ஹும்.
என்னன்னு புரிஞ்சிருச்சுடா மச்சான். சரி, ஆஃபீஸ்க்கு வந்துரு. சரிடா. ஏய், என்னடி பண்ற? ஃபோன் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்புறமே இப்படி நோண்டிட்டே இருந்தா என்ன பண்றது?
நீங்கள் சந்தோஷ் அண்ணா கிட்ட தான் ஃபோன் பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். வேற யாராக இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டேன். சந்தோஷ் அண்ணாட்ட தானே பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன எனக்கு?
சரி செல்லம், இப்படிலாம் வந்து ஹக் பண்ண மாட்டியே, என்னாச்சு?
ம் ம் ஏன் சும்மாதான்.
இல்லடி, நானே பக்கத்துல வந்தாலும் அந்த ரீசன் இந்த ரீசன் சொல்லிட்டு என்னை விட்டு விலகி போக தான் ட்ரை பண்ணுவேன். இன்னைக்கு மேடமா வந்து ஹக் பண்ணியிருக்காங்களே, அதான் என்னன்னு. ஒரு வேளை என் செல்லம்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விடுங்க.
மேடமா வந்து கட்டி பிடிப்பீங்க, வேண்டான்னு சொன்னா நாங்க விட்டுறணுமா? வாடிங்க.
மாமா.
என்ன சினுங்கன்னா விட்டுருவேனா? நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தேன், நீயா தானடி வந்து என்ன கட்டி பிடிச்ச. அமைதியா இருந்தவனை உசுப்பேத்தி விட்டுட்டு இப்ப என்னன்னா மேடம் கிடுகிடுன்னு ஓடிடுவீங்க, நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணும் அப்படிதானே? அதெல்லாம் என்னால முடியாது.
அது அது வந்து மாமா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேனா, அதனால தான் உங்களை ஹக் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ஹக் பண்ணேன்.
அப்படியா? என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிற மாதிரி என்ன விஷயம் நடந்துச்சு?
நீங்கள் முதல்ல கையை எடுங்க, இடுப்புலேருந்து கை எடுங்க, நான் சொல்கிறேன். ஏங்க என்னங்க இது, கையை எடுங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னென்னா கையை வச்சு லாக் பண்ணியிருக்கீங்க, எடுங்க.
அதெல்லாம் முடியவே முடியாது. இப்ப நீ என்ன விஷயம்னு சொல்லாம என் கையை எடுக்க மாட்டேன். என்னன்னு சொல்லுடி.
அது என்னன்னா மாமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் கல்யாண பேச்செல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அதனால் எனக்கு
உனக்கு
எனக்கு நம்ம கல்யாணம் ஞாபகம் வந்துருச்சு, அதான் ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு.
ஓ அப்படியா மேடம்? வேணா நம்ம இன்னொரு முறை கல்யாணம் பண்ணிக்கலாமா?
சும்மா இருங்க மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னமோ தெரியல, திடீர்னு இப்படிலாம் பேச்சுவார்த்தை போய் ஒரு ஜாலியாக இருக்கா, அதனால எனக்கு என்னமோ நம்ம கல்யாணத்தப்ப இப்படி தானே ஜாலியாக வீட்டில் இருந்தோம், அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேனா ஒரே ஹாப்பி ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி அது யார்கிட்ட காட்டணும்னு தெரியல. உள்ளே வந்தால் நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்களா, அதான் ஓடி வந்து ஹக் பண்ணி உங்ககிட்ட காமிச்சேன்.
அனு, உனக்கு கல்யாணம் மட்டும்தான் ஞாபகம் வருதா என்ன? வேற எதுவும் ஞாபகம் வரல?
வேற என்ன ஞாபகம் வரணும்?
சும்மா எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காதடி அனு, ரொம்ப நாள் ஆச்சுடி. அதனால இன்னைக்கு.
சீ, உங்கள் நினப்பு எங்கே போகுது பாருங்க. நான் கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தா நீங்கள் என்னன்னா போங்க மாமா, உங்ககிட்ட வந்து இதை சொல்லியிருக்கவே கூடாது. என்னை விடுங்க, நான் கிளம்புறேன்.
அனு, இதெல்லாம் ரொம்ப ஓவரடி. மாமா பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு, அது உனக்கே தெரியும் இல்லடி. இருந்தாலும் நீ.
என்ன மாமா இப்படி கேட்குறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா வெறும் இது மட்டும் லைஃப் இல்லை, இதுக்கு தாண்டி எவ்வளவோ இருக்குது, இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பார்ட் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ என்னென்னா?
ஆனா ஒண்ணு அனு, நீ மனுஷனை எவ்வளவு தெரியுமாடி கஷ்டப்படுத்துற, உனக்கே புரியுதா? இங்க பாரு, கல்யாணம் ஆகி 1.5 மாசம் மனுஷனை பட்டினி போட்டிருந்த. அதுக்கப்புறம் எப்படியோ என் பர்த்டே அன்னைக்கு மனசு மாதிரி மேடமா இறங்கி வந்தீங்க, ஓகே. அதுக்கப்புறம் நினைச்சு பாரு, சண்டை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசாம இருந்தோம். அப்புறம் குலதெய்வம் கோவில்ல சமாதானமா போலான்னு பார்த்தா சாமி கோவில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு மேடம் ஒத்து வரல. இங்க வந்தும் நீ ரொம்ப தாண்டி பண்ற. என்னை பார்த்தா கொஞ்சம் கூடவா உனக்கு பாவமா இல்ல?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கல்யாண வேலை அங்கே தலைக்கு மேலே இருக்குது. பேசிகிட்டு இருக்க பேச்சு பாருங்க. சீ, ஆஃபீஸ் கிளம்புங்க, நகருங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் கிடையாது, விடுங்க.
ஏய் சரிடி, வேற ஒன்றும் வேண்டாம், ஒரே ஒரு கிஸ் ஆச்சும்.
ஆ ஐயோ தப்பு தப்பு. மாமா உங்களை பார்க்கவே எப்படி இருக்கு தெரியுமா?
உன்னை யாருடி இப்போ பெர்மிஷன் கேட்டா? பெர்மிஷன் கேட்டாலாம் மேடம் இறங்கி வர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஒன்னா
வேண்டாம்
நான் உன்கிட்ட பெர்மிஷனே கேட்கலையடி செல்லம்.
மாமா, சொன்ன கேளுங்க, வேண்டாம்.
கேட்கவே மாட்டேன்.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும்.
எங்க?
ம்.
குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது. காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
என்ன மேடம்?
ஆம்.
ஆமா, ஏதோ வேலைலாம் இருக்கு உடனே போகணும்னு சொன்னியே, இப்போ போல?
ஆ ஆமால, ம் ம், கிளம்புறேன். மாமா, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேனோ?
என்னடி செல்லம் கேட்குற, புரியலையே.
இல்லை, அது இப்போ நீங்கள் கேட்டீங்க, நான் வேண்டான்னு சொன்னல, அதான்.
செல்லம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என் மேலே தான் தப்பு. வேலை பண்ணுற டைமில் அப்புறம் நான் கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் வேலையை பாரு போ.
நான் இப்போ கேட்டதுக்கு சொல்லலை, ஆனால் நீங்கள் சொன்னது கரெக்டு தானே? நம்ம கொஞ்ச நாளாகவே நிறைய பிரச்சனை, சண்டை, அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்காம, அப்புறம் குலதெய்வம் கோவிலில் அந்த மாதிரி எல்லாம் போயிடுச்சுல. அதான் எனக்கே தெரியுது நான் பண்ணுறது தப்பு தான்னு.
ஸோ என்ன அனு, நீ எதேதோ யோசிச்சுட்டு இருக்க? நான் அது சும்மா ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. எல்லாமே நடந்தது தானே, அதுக்கு தானே நான் சொன்னேன். சரி சரி, எனக்கு ஆஃபீஸ் கிளம்பணும்டா. சந்தோஷ வர சொல்லியிருக்கேன். அவன் பாவம் பிரியாவை விட்டுட்டு எப்படி வருவான்னு தெரியல. அதனால அவன் ஆஃபீஸ் வந்துடுறேன், அங்கே பேசிக்கலான்னு சொன்னான். அதனால இப்போ நான் ஆஃபீஸ் கிளம்பியே ஆகணும், டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நீ?
ம் சரிங்க, எனக்கு என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க.
ம் சரிடா. அப்புறம் ஐஷு கல்யாண பொண்ணு, அப்பப்போ தனியாக விட்டுறாத, கொஞ்ச நேரம் போய் அவகிட்ட பேசிட்டு கம்பெனி கொடு, சரியா?
ம் சரிங்க சார். உங்கள் ஃப்ரெண்டை ஒன்றும் நான் தனியாக விட்டுற மாட்டேன். என் தங்கச்சியை நான் நல்லா பார்த்துக்கிறேன், சரியா?
வர்றா, எப்போ இருந்து தங்கச்சி ஆனா உனக்கு?
நேற்று தானேங்க ஐஷுவோட டேடி சொன்னாங்க, இனிமேல் அவரை நான் அப்பான்னு கூப்பிடணும்னு அவரே சொல்லிட்டாரு. ஐஷுவும் நானும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்போது எனக்கு அவள் தங்கச்சி தானே, நான் பார்த்துக்கிறேன்.
ஓ அப்படி, ம் சரிங்க மேடம்.
<laughs> சரிங்க, கிளம்புங்க.
ம் சரி அனு. அப்புறம் ஒர்க்கும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால நைட் எப்படி லேட் ஆகுமா என்னன்னு தெரியல. நான் அங்கே போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன், ஓகேவா?
ம் ஓகேங்க. என்னங்க ஏதோ பேசணும்னு சொன்னீங்கன்னு வந்து உட்காந்தேன், நீங்கள் என்னென்னா அமைதியாகவே இருக்கீங்க. என்னாச்சு சந்தோஷ், சொல்லுங்க.
அது பிரியா, நான் சொன்னா நீ அது எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியலடா. ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன், திடீர்னு இப்படி அமையும்னு யாரும் எதிர்பார்க்கல. அதான் உன்கிட்ட.
முதல்ல என்னன்னு சொல்லுங்க சந்தோஷ், அப்படி என்ன இம்பார்ட்டன்ட் சுச்சுவேஷன்?
இல்லைடா, நேற்று ஐஷோட டேடி வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. இன்னைக்கு அவளுக்கும் அரவிந்துக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக டேட் பார்த்துருப்பாங்க போல. இன்னும் 15 டேஸில் வர முகூர்த்தத்தில் மேரேஜ் பண்ணால் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால அவங்க மேரேஜை இன்னும் 15 டேஸில் ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாமா. அர்ஜுன் ஃபோன் பண்ணி சொன்னான், அவனுக்கு கம்பெனிக்கு ஆள் வேணும்ல, அவனுக்கும் தனியாக எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல. மாமாவும் இன்னைக்கு தான் கிளம்பி ஊருக்கு போனாராம், உடனே அவரையும் வர சொல்ல முடியாது, அதனால நீ கிளம்பி வரியாடா மச்சான்னு கேட்டான். அதான் பிரியா, நான் உன்கிட்ட
<laughs> இதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா சந்தோஷ்? நம்ம ஊருக்கு கிளம்பலாம், அவ்வளோதான். அம்மா வீட்டுக்கு வந்து 4 நாள் ஆச்சு, இன்னும் 3 டேஸ் இருந்தால் என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஊருக்கு கிளம்பலாம். மேரேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இருந்துக்கலாம்.
பிரியா, என்ன சொல்கிற? நீ இங்கே இருடா, நான் மட்டும் கிளம்பி போகிறேன். நான் கிளம்பி அங்கே போனால் வேலைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்களுக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீ இங்கேயே அம்மா வீட்டில் இரு. மேரேஜ்க்கு முன்னாடி நாள் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சந்தோஷ், உங்களுக்கே நல்லா தெரியும் என்னால் நீங்கள் இல்லாமலாம் இருக்க முடியாது. எனக்கு உங்கள் கூட இருக்கணும் தான் ஆசையாக இருக்கும். பரவாயில்லைங்க, நான் உங்கள் கூட இருக்கப்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்னு உங்களுக்கே தெரியும்ல. அங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும், அதுவும் கல்யாண வீடுல எப்படியும் அனு எல்லாரும் வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ ஒரே ஜாலியாக இருக்கும்ல. நானும் வரேங்க ப்ளீஸ்.
இல்லை பிரியா, வீட்டில் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலல்ல. உங்கள் அண்ணி வேற பாவம், நான் நீ இருக்கேன்னு சொல்லிட்டு தான் ஊர்லேருந்தே வந்திருக்காங்க. இப்போது அவங்களையும் விட்டுட்டு போகணுன்னா.
அதெல்லாம் அம்மா அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நான் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ப்ளீஸுங்க, அங்கே எல்லாருமே இருப்பாங்க, நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நானும் வரேன்.
ம், அப்படியா? ஆம், சரி பிரியா. சரி, இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். நாளைக்கு மார்னிங் கிளம்பலாம். ம்.
ம் ஓகே சந்தோஷ், நான் வீட்டில் சொல்லிடுறேன், நான் பேக் பண்ணி வச்சிடுறேன். ஓகேவா?
ம், சரிடா. ஓகே பிரியா, இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போயே ஆகணும். அர்ஜுன் ஆல்ரெடி கிளம்பிட்டேன்னு சொன்னான். நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
சரிங்க சந்தோஷ், போயிட்டு வாங்க.
ம், என் செல்லம், பாய்.
<laughs> பாய் பாய். எப்படியோ வடை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். பாவம் வந்ததுலேருந்து அவரும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அத்தைக்கு கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்டாங்களா என்னென்னு தெரியல. இன்னும் எதாவது வேணுமா என்னென்னு கேட்டுட்டு வந்து அப்புறமா மாமா கொண்டு போகலாம்.
என்னன்னே தெரியலடி, உன்னை பார்க்கறப்பெல்லாம் என்னால முடியல. முன்னாடிலாம் தங்கச்சின்னு தான் நினைச்சேன், ஆனா முடியல. எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? போயும் போயும் அந்த கருவாயனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கியே. அந்த கருவாயன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றா நாட்டிருக்கு. ஆனா நீ செம்ம அழகிடி, உன்னை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு தெரியுமா? அந்த கருவாயனுக்கு போய் நீ மனைவியா அமைஞ்சிருக்கியே. ச்சே, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு முன்னாடி உன் மேல எனக்கு ஒரு கோவம் இருந்துச்சுடி. ஆனா நீ இவ்வளோ அழகா இருக்கியே, அதனாலதான் உன்னை விடாம அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் போல. கவலையே படாதடி, சீக்கிரமா உன்னையும் உன் புருஷனையும் பிரிச்சு நான் உன்னை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டி. உன் கூட நான் தான் வாழ்வேன். உன்னையும் உன் புருஷனையும் பிரிக்கிறது எனக்கு ரொம்ப சுலபம்டி. ஏன்னா அவன் அவ்வளோதான், இந்த ஸ்ட்ரைக் வரையும் தான் வீட்டில் இருப்பான். அதுக்கப்புறம் அவன் பாட்டு கிளம்பி எங்கே வேலை பார்க்குறானோ அங்கே போயிடுவான். நீ எப்படி இங்கே தானே இருக்க போற? உன் மனசை மாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவன் மனசுல எப்படி நஞ்சை விதைக்க முடியுமோ எனக்கு தெரியும். அந்த மாதிரி நஞ்சை விதைச்சு உன்னையும் அவனையும் பிரிக்கிறேன்டி. பா, என்ன ஒரு அழகு! கை நம்ம கண்ட்ரோல்ல இருக்க மாட்டேங்குதே.